உலகத்தின் மிகவும் உயரமான பாலத்தை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே 195 நாடுகள்லயும் அதிகப்படியான உயரத்துல ஒரு பாலம் அமைச்சிருக்காங்க சொன்னா அது இந்த நாட்டுல தான். ஸோ அந்த பாலம் எவ்வளவு ஹைட்ல இருக்கு, எவ்வளவு உயரத்துல அமைச்சிருக்காங்க, எவ்வளவு நீளம் வந்து அந்த பாலம் இருக்கு, அந்த பாலத்தோட முழு விவரத்தை நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான யாருமே சொல்லாத பல அரிய தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கான பரிசை தெரிவிச்சுக்கணும். வாங்க இப்ப வீடியோ போகலாம். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிக உயரமான பாலம் எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு, எப்போ வந்து இந்த பாலத்தை திறப்பு பண்ண போறாங்க, யார் இந்த சாதனை பண்ணிருக்காங்கன்ற முழு தகவலும் தெரிஞ்சுக்கலாம். வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு பல பிரம்மாண்டங்களை இந்த உலகத்துல வந்து எல்லாமே ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ பல நாடுகள் வந்து இருந்தாலும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாடு கூட போட்டி போட்டு பல சாதனைகளை முறியடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பல சாதனைகளை அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. ஏற்கனவே உயரமான பல பாலங்களை வந்து அந்த நாட்டுல தான் அமைச்சிருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் மிஞ்சி மீண்டும் ஒரு பாலத்தை இந்த உலகத்திலே இந்த பாலம் தான் ஹைட்டான பாலம். இந்த பாலத்தை வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இது போல ஒரு பாலம் நம்ம உலகத்திலே இல்லை. இந்த பாலத்தோட உயரம், அதாவது இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஹைட்ல இந்த பாலம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 625 மீட்டர், அதாவது 2050 அடிங்க. 2050 அடி. புர்ஜ் கலிப்பா இருக்கு இல்லைங்களா, அந்த புர்ஜ் கலிப்பாவோட இந்த பாலம் ஹைட்டு. புர்ஜ் கலிப்பா தூக்கிட்டு வந்து பாலத்துக்கு கீழே வச்சிடலாம், அந்த அளவுக்கு ஹைட்டா வந்து பண்ணிக்காங்க. உண்மையாவே ஒரு பெரிய பிரம்மாண்டத்தையும் இன்ஜினியரிங் துறையில வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு ஒரு பெரிய வரலாற்று சம்பவத்தை பண்ணிருக்காங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த 2050 அடி ஹைட்ல இருக்கக்கூடிய இந்த பாலம் எவ்வளவு நீளம் வந்து வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 2890 மீட்டர் நீளம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலம் அமைச்சிருக்காங்க. உண்மையாவே இந்த காட்சியை நீங்க பார்க்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தும். இந்த வரப்போற ஜூன் மாதத்துல இந்த பாலத்தை 2025 இந்த வரப்போற ஜூன் மாதம் ஓபன் பண்ண போறாங்க. யார் பண்ண போறாங்க, எவங்க பண்ண போறாங்க, இன்னும் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா? எந்த நாடு இந்த சாதனையை பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா சீனா தான் இந்த சாதனையை பண்ணிருக்காங்க. இந்த உலகத்திலே அதிகப்படியான உயரம் கொண்ட ஒரு பாலத்தை அமைக்கக்கூடிய ஒரு கட்டுமானத்தை உருவாக்கி வர இந்த நடப்பாண்டுல 2025 ஜூன் மாதத்துல இந்த பாலத்தை ஓபன் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2050 அடிங்க, நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெருமை பேசக்கூடிய ஒரு பாலத்தை சீனால கட்டமைச்சிருக்காங்க. இந்த பாலத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜுவா ஜியாங் கிராண்ட் கேன்யன் பாலம் அப்படின்னு சொல்றாங்க. தென்மேற்கு சீனாவை பிராந்தியத்தை இணைக்கிற அதிகரிக்க வடிவமைக்கப்பட்ட இந்த 190 கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய இந்த ரோட்ல தான் ஷாண்டியான் புக்ஸி விரைவு சாலையில இது ஒரு பகுதியா இந்த பாலத்தை அமைச்சிருக்காங்க. உண்மையாவே பெரிய பள்ளத்தாக்குக்கு மேல இரண்டு மலைகளுக்கு நடுவாக தான் இந்த பாலத்தை வந்து கட்டமைச்சிருக்காங்க.
சீனாவில் இருக்கக்கூடிய சிவில் பொறியியல் மற்றும் அதோட உள்கட்டமைப்பில் விரைவான இந்த முன்னேற்றத்துக்கு இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எடுத்துக்காட்டா, இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த பாலம் திறந்து செயல்பாட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னா, சோ இந்த சீனாவில் இருக்கக்கூடிய மூச்சடைக்கக்கூடிய பாலம், அதாவது பாத்தீங்கன்னா அங்க மேல இருந்து நம்ம கீழே பார்த்தா நம்மளுக்கு மூச்சே அடைச்சிடும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த அளவுக்கு உயரம் 2050 அடி, நினைச்சு கூட பார்க்க முடியாது. கியூபா டைவிங் பண்ணுவாங்களா, அவங்களே வந்து திணறடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த பாலத்தோட ஹைட் இருக்கு. அந்த அளவுக்கு இவங்களுடைய சிவில் கட்டமைப்பு அந்த அளவுக்கு உலக அளவுல பாத்தீங்கன்னா உலகே பிரமித்து பார்க்கக்கூடிய விதத்துல கட்டமைச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. சோ இந்த 2025 இந்த பாலம் ஓபன் பண்ணாங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பாலத்தையும் இந்த பாலம் ஓவர்டேக் பண்ணி இந்த உலகத்திலேயே ஹையஸ்ட் ஹைட் இருக்கக்கூடிய ஒரு பாலம்னு பாத்தீங்கன்னா, கட்டமைப்பை கொண்ட ஒரு பாலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சீனாவில் இருக்கக்கூடிய இந்த பாலம் தான் ஜுவா ஜியாங் கிராண்ட் கேன் பாலம். இந்த பாலம் இந்த உலகத்தையே பிரமிப்பதுல ஆழ்த்த போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே ஹைட்டு, அதிகப்படியான ஹைட்டு கொண்ட ஒரு பாலம் 2050 அடி, இதுக்கு நிகரான ஒரு பாலம் இந்த உலகத்திலே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பாலத்தை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான யாருமே சொல்லாத பல அரிய தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கான பொண்ணு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.